கிளப்புங்கள்.
ஏய் சண்முகம், மகாலட்சுமி மாதிரி இனிமே வெளியில போகும்போது ஒரு சொம்பு தண்ணி வாங்கி குடிச்சிட்டு போடா.
முதலெல்லாம் சீதா மாதிரி இருப்பா, தம்மான் துண்டு துணி போட்டுக்கிட்டு ராத்திரி ஆச்சுன்னா சிலுக்கா மாறிடுவா.
முடிவு பண்ணிட்டேன் மாமா.
என்னன்னு?
வாழ்ந்தா இவ கூட தான் வாழணும். அதுக்கு நீங்க தான் ஏற்பாடு பண்ணணும்.
நான் தான்
எப்படி எப்படி சமைஞ்சது எப்படி?
இல்ல குடும்ப குத்து விளக்குகளுக்கு மத்தியில இப்படி ஒரு அகண்ட கடை வழக்கம்.
அவளை ஒழுங்கிக்கலையே, ஆடினா சிலுக்குங்க, படுத்தா குஷ்புங்க.
டேய் சப்ப ஃபிகர் அது இதுங்களெல்லாம் இப்படி தலைமையில தூக்கி வச்சுட்டு ஆடாதீங்கடா.
சிவனை தொட்டு கூட பார்க்க முடியாது. ஏன் எவன் உசுர் எங்க இருக்கிறது எனக்கு தெரியாது.
அதுக்கு என்னங்கிற இப்ப? அட கொஞ்சம் சும்மா இருயா.
ஆனா ஏன் உசுர் இருக்கிறது இங்க?
ஐயோ சாமி
வேற ஏய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
பிசினஸ் டாக்டிஸா? போ முதல்ல மாறாப்ப முடியில எடுத்துரு கேரளா ஸ்டைல்.
மச்சான்
நீ திருந்தலையா?
ஏய், இவன் அடிச்சும் பார்த்தாச்சு, அவுத்தும் பார்த்தாச்சு. ம், உன்னை என்ன பண்றது?
இந்த மாதிரி பொண்ணுங்களாம் எங்க இருக்கிறாங்க? ரோட்ல பார்க்கவே முடியறது இல்லையே.
நான் குத்து குத்துறாளே என்ன?
டேய் செம்ம பிக்கரா இருக்குடா.
அதுவும் இந்த மாதிரி பங்கன பலியெல்லாம் பார்த்துட்டு இருக்கும் போதே சீசன் முடிஞ்சிடும்.
அங்க உள்ள அம்புட்டு வடக்கு கம்நாட்டிகளும் இங்க வந்துட்டேலே, அப்ப அங்க யாரு தான்டா இருக்கிறா?
நீங்க அதிக காசு கே நீங்க எவ்வளவு காசு கேக்குறீங்க ஒரு நாளைக்கு? நாங்க இருநூறு ரூபாய்க்கு பண்றோம்.
ஆமா, தமிழ் தெரியுமா உனக்கு?
தமிழ் தெரியாதண்ணா.
ஓ
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
அப்ப இது மட்டும் எப்படி பேசுற?
இது மட்டும் தெரியும்.
ஓ ஏய்,
என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே. கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்ண்ணா.
ரைட்டு, நீ தமிழ்நாட்டை வித்து விடுவாடா.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
விளக்கு.
விளக்கு சத்தியமா.
அது ஓகே, நீ பிரபானா. ஆனா
குடும்ப குத்து விளக்கு அச்சும் விளக்கு வெட்கம் விளக்கு.
வாழைப்பழம் எல்லா சீசன்லயும் கிடைக்கும், ஆனா மாம்பழம் கிடைக்கவே கிடைக்காது.
ஆமா ஆமா, சின்னதா அழகா அளவா கச்சிதமா இருக்கு.
நெல்லா அது வானத்து மேலே, பலானது ஓடத்து மேல்.
பட்ட பகலிலே பங்குனி வெயிலிலே என்னை பார்த்து சிரிக்கும் நிலா.
மேலே நெல்லா அது வானத்து மேலே, பலானது ஓட.
தேர்தான்ப்பா. ஏன்பா அவளை டேக்கிள் பண்றதுக்கு எனக்கு ஒரு ஐடியா கொடுப்பா.
அடியே, ஒரே ஒரு வாட்டி கட்டி பிடிச்சிக்கிட்டுமா? ரொம்ப காஞ்சு போய் கிடப்பானுங்க போல இருக்கே.
அங்க பாருப்பா, பப்ளிக்ல எப்படி கிஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாரு.
ஆமாடி, பப்ளிக்லயே கிஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ, உங்களுக்கு பண்ணணும் போல இருக்கா?
ஆமா.
இல்லாடிடா, காமசூத்திரத்தையே கரைச்சு குடிச்சிருக்கியே.
உனக்கு எந்த அப்ஜெக்ஷன் இல்லையா? இல்லையா?
என்ன கண்ணு கூசுது? என்னது இது? நம்ம கண்ட காட்சி உண்மைதானா? எதுக்கு வெளியே இருந்தே பாப்போம்.
நானும் எத்தனையோ கட்டைய பார்த்திருக்கேன், உன்ன மாதிரி செம கட்டைய நான் பார்த்ததே இல்லை.
ஆம்பளை பிள்ளை இருக்கிற இடத்துல இடுப்ப கட்டி நிக்கிற அறிவில்ல உனக்கு?
இவங்க இங்க
ஃபிகர் சூப்பரா இருக்கு, ஆனா வயசு தூக்கலா இருக்கும் போல இருக்கா. He is not fourteen. You are in map.
இருந்துட்டு போட்டு அத பத்தி நமக்கு என்ன? கோழி குருடா இருந்தாலும் குழம்பு ருசியா இருக்குதாங்கிறதா நமக்கு முக்கியம்.
இது என்ன தூக்கி நிக்குது?
Oh no! ஐயோ பாத்துட்டா பாத்துட்டா திறந்து பாத்துட்டா.
ஹாட் நைட்ல ஹாட் நைட்ல டால் அடிக்குது மூணு ஹிட் கொரி.
என்னடா பால் விளம்பரத்து வேற பசுமாடு மாதிரி ஏன்னு பல்ல காமிச்சுட்டு
கொரிக்க சூட்டு தனிக்க கூல ஏசி நானு.
துமுறு துமுறு துமுறு.
பம்பாய் படத்துல வர்ற மனிஷா கொய்ராலா மாதிரி குலுங்கி குலுங்கி வர்றாயா.
Super figure.
சாதாரணமா அடிக்க கூடாது, ரசிச்சு ரசிச்சு ருசிச்சு ருசிச்சு அடிக்கணும். சரி.
அட பாவிங்களா, எந்த ஊரோ எந்த தேசமோ இப்படி வந்து குத்தும் கொலையுமா நிக்கிறாளே.
இவன் மட்டும் எனக்கு கிடைச்சிட்டா.
அண்ணே.
என்னடா?
எனக்காவது கொஞ்சம் ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்க அண்ணே.
நீங்களும் அப்படி நினைச்சீங்க இல்லையா? ஆமா சார். அப்ப நானும் அந்த மாதிரி நினைச்சதுல தப்பு இல்லையே.
தமிழ் ஓவியமோ அடி மாறுதமோ எந்த காவியமோ வள்ளுவனோ நீயும்
திண்டுக்கல் ரீட்டா தானே?
அப்புறமா பேசுங்க.
வாசுகியோ அடி தேவதையோ எந்த காதலியோ அண்ணன்.
டெய்லி பார்த்தாலும் பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கே.
பொன்னம்பாலத்துக்கு புடவை கட்டின மாதிரி நல்லா ஐட்டம் வெயிட்டுமா இருக்காளே. நயா நான் தண்டியா இருக்கிறா இவளாயா? கண்ணுல இருக்க லென்ஸ நல்லா ஜூம் பண்ணி பாரு. பீஸ் செம்ம டேஸ்டா இருக்கும்.
இல்ல வரட்டும்டா, எனக்கு ஒரு மாதிரியாட்டா இருக்கும். கொஞ்சம் இரு.
I am Surya Prakash. N company விளம்பர படத்துல நடிக்கிறதுக்கு ஒரு அழகான மாடல் தேவை. Are you interested?
நான் அவ்வளவு அழகா இருக்கேனா?
என்னோட ஜட்ஜ்மெண்ட் வீணாகாது. Shall I tell you something? நீங்க மட்டும் மாடலிங் போனீங்கன்னா you are the number one.
Oh.
Sir, இவங்கள வச்சு மாடலிங் படம் எடுக்கிறதுக்கு பதிலா மலையாள படம் எடுத்தோம் நிறைய சம்பாதிக்கலாம்.